Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் கிரீன் மசாலா ஃபிஷ் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்னைக்கு பாறை மீனில் தாங்க இந்த ரெசிபியை செய்ய போகிறேன். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபி தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மிளகு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. 5-6 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் ஒரு 5 பல்லு பூண்டும் ஒரு துண்டு இஞ்சும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்க, அரைச்சி ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
மசாலாவில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு ஒரு 4 பீஸ் பாறை மீன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம மீனில் மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம். மீனோட எல்லா சைடும் மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம 4 பீஸ் மீன்லேயுமே மசாலாவை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம்.
பாருங்கள், மசாலா மீனோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது அப்படியே நம்ம ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி ஊற வச்சு எடுத்து செய்யும் போது மசாலாலாம் மீன்குள்ளார இறங்கி டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். மசாலா எல்லாமே மீனோட நல்லா அப்சர்வ் ஆகிருக்கும். இப்போ இதை நம்ம தோசை தவாவில் பொரிச்சு எடுத்துக்கலாம். தோசை தவாவில் ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். தவா நல்லா சூடாகட்டும். தோசை தவா நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் நம்ம 2 பீஸ் மீன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பாறை மீனில் தான் செய்கிறேன். மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ஒரு சைடு நம்ம நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுறலாம். ஒரு சைடு நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு சைடு குக் ஆனதும் நான் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கிட்டேன். மீன் நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. சப்போஸ் உங்களுக்கு ஆயில் பத்தாத மாதிரி இருந்தால் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வேகட்டும். பாருங்கள், மீன் ரெண்டு சைடு நல்லா சூப்பராக குக் ஆயிடுச்சு. மசாலா கொஞ்சம் கூட உதிரவே இல்லை. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். 2 பீஸையும் பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பேனில் லைட்டாக ஆயில் இருக்குது. இதுலேயும் நான் இன்னும் 2 பீஸும் வச்சுக்கிறேன்.
மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணியாச்சு. இப்போது அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ரெண்டு சைடு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS allrounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.